நீங்க அஞ்சு மணி நேரம், மூணு மணி நேரம், ரெண்டு மணி நேரம் ஜெபிங்க, தப்பு இல்லை. ஆனா வேதம் நம்மளை பார்த்து சொல்லுது, நமக்கு ஜெபிக்க வேண்டிய பிரகாரம் ஜெபிக்க தெரியாதான். அப்ப நாம எப்ப ஜெபம் பண்ணாலும் எப்ப ஜெபம் பண்ணாலும் நமக்கு உதவி செய்யறதுக்கு ஆவியானவர் இருக்கிறார். நமக்கு உதவி செய்கிற ஆவியானவர் எப்படி உதவி செய்கிறார் என்றால், வாக்கு கடங்காத பெருமூச்சோடு நமக்கு உதவி செய்கிறார். அதனால தான் மூல அறிவுல ஜெபிக்காதீங்க, அந்த ஜெபம் தோல்வி அடைஞ்சிரும். எனக்கு தெரியும், இந்த வசனத்தின்படி ஆண்டவர் இதை செய்யணும், அந்த வசனத்தின்படி ஆண்டவர் அதை செய்யணும், இப்படிலாம் ஜெபிக்காதீங்க. ஆண்டவர்கிட்ட விழுந்து கிடங்க. ஆண்டவரே, இந்த பிரச்சனைக்கு நான் எப்படி ஜெபிக்கணும்னு எனக்கு தெரியல, எனக்கு ஆவியானுடைய உதவி வேணும் அப்படின்னு ஒரு அரை மணி நேரம் விழுந்து கிடங்க, அழுங்க. எதுக்காக அழணும்? பிரச்சனைக்காக அல்ல. ஆண்டவர், இந்த பிரச்சனைக்கு ஜெபிக்க நீங்க ஏப்பா இன்னும் என்னோடு இணையாம இருக்கீங்க? பிளீஸ் வந்துருங்க, என்னோடு இணைந்து. எனக்கு ஜெபிக்க தெரியல, இதை கட்டணுமா, கட்டவிழ்க்கணுமா, ஆசீர்வதிக்கணுமா, கடிந்து கொள்ளணுமா, அல்லது இதை போராடணுமா, அல்லது இதுக்காக மன்றாடணுமா, எனக்கு தெரியல ஆண்டவரே, எனக்கு தெரியல, என்னோடு வாங்க. நான் மாத்திரம் ஜெபிக்க விரும்பல. நீங்க காத்திருந்தீங்கன்னா உங்க ஜெபத்தோடு கர்த்தர் இணைந்து கொள்வார், பரிசுத்த ஆவியானவர் இணைந்து கொள்வார். உங்க ஜெபத்தில் ஆவியானவர் இணைஞ்சிட்டார், உங்க சரீரத்தில் ஆவியானவர் இணைஞ்சிட்டார். நீங்க பேசுகிற அந்த உரையாடல்களில் ஆவியானவர் இணைஞ்சிட்டார்னா நீங்க பேச மாட்டீங்க, உங்க மூலமா உங்களுக்குள் இருந்து ஆவியானவர் பேசுவார். நீங்க ஜெபிக்க மாட்டீங்க, ஆவியானவர் ஜெபிப்பார். நீங்க கட்டளையிட மாட்டீங்க, ஆவியானவர் கட்டளையிடுவார். நீங்க மன்றாட மாட்டீங்க, ஆவியானவர் மன்றாடுவார்.